தங்கத்தைப் போல் உயர்ந்த அன்னதானத்தின் விலை. ஆலயங்களில் அன்னதானம் வழங்குவது ஆண்டவன் அருள் பிரசாதம். ஒவ்வொரு ஆலயத்திலும் அன்னதானம் வழங்கப்படும். அன்னதான உபயத்திற்கென்று ஒரு விலை நிர்ணயம் செய்யப்படும். இந்த ஆலயத்தில் மட்டும் உலகிலே இல்லாத அளவிற்கு அன்னதானத்தின் உபய விலை உயர்ந்துள்ளது. ஒரு சாமானியனால் ஆசைப்பட மட்டும்தான் முடியும். ஆம், ஏனென்றால் அன்னதானத்திற்கு நாம் செலுத்த வேண்டிய தொகை 44 லட்சம் கொடுக்க வேண்டும் என்று தற்போது இந்த ஆலயத்தில் அறிவிப்பு வெளிவந்துள்ளது. ஆம், பக்தர்கள் தினமும் 2.5 லட்சம் பேர் வருகிறார்கள் இந்த ஆலயத்திற்கு. ஏன் இப்படி என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. காலை சிற்றுண்டிக்கு 10 லட்சம், மதியம் அன்ன போஜனத்துக்கு 17 லட்சம், இரவு உணவுக்கு 17 லட்சம், ஆக மொத்தம் 44 லட்சம். 44 லட்சம் கொடுத்தால் மட்டுமே இங்கே அன்னதானத்திற்கு நீங்கள் உபயம் செய்ய முடியும். ஆலயம் உலகிலே பணக்கார கடவுள் இருக்கும் திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்தில் அன்னதானத்துக்கு அறிவிக்கப்பட்ட புதிய அறிவிப்பு இது. பெருமாள் ஆலயமோ மலை உயர்வு, பெருமாள் அருளோ அதைவிட உயர்வு. அன்னதானத்தின் உபய விலையோ இதைவிட உயர்வா? நன்றி, வணக்கம்.